வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. Cinema அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆயுதம், சமூக மாற்றத்திற்கான கருவிங்கிறத நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அப்போ இது சரியானவர்கள் கையில் இல்லை என்றால் அது முழுக்க முழுக்க மக்களின் பொது புத்திக்கு ஏற்பாற்போல் அமையும், மக்களை திசை திருப்புகிற ஒரு தப்பான விஷயமாகவும் சினிமா அமையும். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மதவாதத்தை, சாதியவாதத்தை ஊக்குவிக்கின்ற சில படங்களும் வருது. அதை நம்ம தோலுரித்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த உலகத்தில், இந்த சினிமா உலகத்தில் கிடுகு அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அது தேட்டரில் ரிலீஸ் ஆகலை. அந்த படம் யூடியூப்பில் மட்டும் தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை எடுத்த இயக்குனர் இப்போ இன்னொரு படத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த படத்தின் பேரே நாதுராம் கோட்சே. ஆமாம், ஏனென்றால் காந்தியை வெளிப்படையாக பிடிக்காது என்று சொல்பவர்கள் அவர்கள், காந்தியை வந்து கொன்னது சரிதான் என்று நியாயப்படுத்துபவர்கள், காந்தியின் உருவ பொம்மையை வைத்து குத்தி குத்தி அந்த ரத்தத்தை கொப்பளித்து காந்தியின் மீதான வன்மத்தை ஒரு கக்கி கொண்டிருப்பவர்கள் அவர்கள் நாதுராம் கோட்சே என்றே ஒரு படத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த படம் வருமா வரலையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா கடந்த முறை இவர் எடுத்த படமும் வரல. அப்போ ரொம்ப ஒரு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான காட்சிகள் வசனம் இருக்கிறதுனால அந்த படம் வரலையா என்னன்னு தெரியல. அந்த படம் வரல. இந்த படமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்பட்டமாக அபத்தமான காட்சிகள்லாம் இந்த படத்தில் வச்சிருக்கிறாங்க. என்னன்னா, நாதுராம் கோட்சேங்கிற பேரே முத வந்து ஏற்றுக்கொள்ள, ஒரு நாட்டினுடைய தேசப்பிதா அவரை கொன்ன ஒரு பேரில் நாதுராம் கோட்சே அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்கன்னா முதல்ல இதுவே என்ன மாதிரியான மனநிலை என்று தெரியவில்லை. ஓப்பனாக நாங்கள் காந்தி மாதிரி பேசுகிறவங்களை கொலை செய்வோம், மதச்சார்பின்மை பேசுபவர்களை கொலை செய்வோம் என்று சொல்கிறார்களா என்று தெரியல. ஒரு சினிமாக்குரிய ஒரு தலைப்பு வச்சு இந்த படம் வரப்போகுதுன்னு ட்ரைலர்லாம் விட்டுருக்காங்க. இதுலேருந்து ஒரு காட்சி வெளியே வந்திருக்கு. அது இங்கே நெட்டிசன்லாம் பலரும் அதை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன காட்சின்னா, ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு ஒரு ஒரு குழந்தை, அது ஏழை பெண், ரொம்ப கஷ்டப்படுற விட்டு பொண்ணு வருது. அவங்க அப்பாட்ட வந்து சொல்லுது, டுவெல்த்து முடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உன்னை டாக்டர் படிக்க வச்சேன். அது அவசியம் இல்லைப்பா, டுவெல்த்து வந்து இப்போ நீட்டு மூலமாக பாஸ் பண்ணதுனால எந்த செலவும் இல்லாமல் நம்ம மெடிக்கல் காலேஜில் டாக்டர் ஆயிடுவேன்னொன்னே அந்த சாமி பேரெல்லாம் சொல்கிறாரு. எப்பா எல்லா சாமியும் சொல்லாதீங்க, மோடி சாமி சொல்லுங்கள், மோடியால் தான் நம்மளை மாதிரி ஏழைங்க நீட் படிக்கிறாங்கன்னு. உடனே அந்த அப்பா கேரக்டர் உள்ளவர் வடிவேலு மாதிரியே ரியாக்ஷன் காமிக்கிறார். ஒரு மாதிரி இந்த மாமன்னன் தேவர் மகன், இந்த வடிவேலு வந்து எமோஷனலான சீனில் ஒரு மாதிரி முகத்தை காமிப்பார்ல, பாடி லாங்குவேஜ் இப்படி நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அப்படி அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வடிவேலுக்கு டூப் போடுறவர் மாதிரியே இருக்கார் அவர். வடிவேலு மாதிரியே நடிக்கிறவர் நினைக்கிறேன், ஜோக் பண்ணுறவர் நினைக்கிறேன். அவர் அந்த கேரக்டருக்கு போட்டு அவர் அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே ஐயா மோடி ஐயா மோடி ஐயா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு அவர் உட்கார்ற மாதிரியான ஒரு காட்சி. இதை போட்டுட்டு நெட்டிசன்கள் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
சாமின்னு சொன்னது நம்ம மோடி ஐயாவதாமா, நம்ம மோடி ஐயாவதாமா.
நீட்டுனால ஏழை குழந்தைங்க வந்து மருத்துவ படிப்பு மறந்துட்டாங்கங்கிறது, அவங்க மறக்கடிக்கணுங்கிறதுக்காக நோக்கத்துக்காக இது வந்துக்கிட்டு இருக்குங்கிறது குறித்து பல்வேறு கட்டுரைகள், பல்வேறு உண்மை சம்பவங்கள்லாம் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு.
பெண் குழந்தைகளை நீட் எழுதுறதுக்கு முன்னாடி பல்வேறு வித சோதனைகள்ங்கிற பேரில் அவங்க தன்மானத்தை சீண்டுகிற விதமான சில சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு, நடைபெற்று கொண்டு இருக்கிறதுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். திண்டுக்கல்ல இருக்கிறவனையும் உசிலம்பட்டில் இருக்கிறவனையும் திருச்சி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கிறவனையும் போய் நீ வந்து நொய்டாவில் எழுது, ராஜஸ்தானில் எழுது, மத்திய பிரதேசத்தில் எழுது, ஜெய்ப்பூரில் எழுதுன்னு போட்டு அந்த ஏழை விவசாயிகள் நிறைய பேர் இதனாலேயே எக்ஸாம் எழுத போக முடியாமல் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, விவசாயிகள், கஷ்டப்படுறவங்க, டுவெல்த்தில் நல்ல மார்க் வாங்கினாலும் தான் பிள்ளையோட கனவை நிறைவேற்ற முடியாமல் இந்த நீட்டுனால சூசைட் பண்ணிக்கிறாங்க, அம்மா அப்பா செத்து போயிடுறாங்க, மன உளைச்சலில் குடும்பமே சூசைட் பண்ணிக்குதுன்னு பல்வேறு உண்மை சம்பவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை அடிப்படையாக வைத்து கூட ஒரு அஞ் அஞ்சாமைன்னு ஒரு திரைப்படம் வந்தது. அது குறித்து கூட நம்ம ஜீவா சினிமாவில் பேசணும். அதில் கூட நீதிபதியாக பாலச்சந்திரன் சார் நடிச்சிருந்தாருன்னு கூட நான் கோட் பண்ணியிருந்தேன். அதை கூட நீங்கள் பார்த்தீங்க. அப்படி இருக்கும்போது அப்பட்டமாக ஒரு பொய்யை சொல்லி இந்த நீட்டு மூலமாக ஏழை குழந்தைங்க டாக்டர் ஆகிறாங்களாம். இது எவ்வளோ ஒரு நகைச்சுவையாக இருக்குது.
காசெல்லாம் ரொம்ப செலவாகாதுப்பா. நம்மள மாதிரி இருக்க ஏழைகளுக்கு தான் நீட் எக்ஸாம் இருக்கு. அதுல படிச்சு பாஸ் ஆயிட்டேன்ப்பா.
ஏங்க இந்த நீட்டு வந்ததுனால தானேங்க ஏழை குழந்தைங்க இதை பற்றி நினச்சி கூட பார்க்க முடியல. எட்டாம் வகுப்புலேருந்தே பணம் கட்டி கோச்சிங் சென்டரில் படித்து அவன் டுவெல்த்தில் எவ்வளோ மார்க் வாங்கினாலும், எவ்வளோ கேவலமான மார்க் வாங்கினாலும் நீட்டில் அந்த என்ட்ரன்ஸில் அவன் பணம் கட்டி பாஸ் பண்ணிட்டா அவன் பா போயிடுவான், நீட்டில் ஒரு டாக்டர் ஆயிடுறான். அப்படி ஒரு சூழல் தான் இங்கே இருக்குது. இதனால் பல கோச்சிங் சென்டர்ஸு, என்ட்ரன்ஸ் நடத்துகிற இடங்கள்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு கொஸ்டின் பேப்பரை இது பண்ணிக்கிட்டு பல்வேறு மோசடிகள் நடத்தியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு, பீகாரில் நடந்திருக்குங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு. ஏன் நீட் தேர்வுங்கிற பேரில் இவங்க நடத்துகிற மோசடிகள், கோச்சிங் சென்டருக்கு உள்ள கொலாபரேஷனை மகாராஷ்டிராவில் உள்ள பாஜக கூட்டணி கட்சியான ஏக்நாத் ஷிண்டேவே கண்டித்து இந்தியா முழுவதும் நீட் தேர்வு எடுத்திருக்குன்னு சொல்லிட்டார். அகிலேஷ் யாதவும் இந்தியா முழுக்க நீட் தேர்வு எடுத்திருக்குன்னு சொல்லிட்டார். அப்போ இந்த அளவுக்கு ரொம்ப வெளிப்படையாக நீட் என்பது எளிய மாணவர்களுக்கு எதிரானது, ஏழைகளுக்கு முற்றிலும் எதிரானது, தமிழர்களுக்கு எதிரானது, மாநில கட்சிகளுக்கு, மாநில உணர்வு பெற்றவர்களுக்கு எதிரானது. இவ்வளவு தூரம் இந்த நீட் அப்படிங்கிற அரசியலை வந்து மாநில சுயாட்சி பேசுபவர்கள், சாதி ஒழிப்பு பேசுபவர்கள், கல்வியாளர்கள் எல்லா தரப்பிலிருந்தும், ஒரு பெண் தரப்பிலிருந்து, ஒரு பட்டியல் சமூகத்தினர் தரப்பிலிருந்து, பேக்வர்டு கிளாஸ் தரப்பிலிருந்து, மாநிலங்கள் தரப்பிலிருந்துன்னு எல்லா தரப்பிலிருந்தும் நீட் தேர்வு ஆபத்துன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த வலதுசாரி மனநிலை கொண்ட இந்த படத்தின் இயக்குனர் வந்து எப்படி இப்படி ஒரு நகைச்சுவையான காட்சி வைக்கிறார்? உண்மையிலே அந்த சீனை அவர் சீரியஸாக எடுத்திருக்காரு. ஆனால் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி நகைச்சுவையாக தான் அந்த காட்சி இருக்குது. அந்த பொண்ணு இப்படி சொன்ன உடனே அவர் அப்படி இப்படி வச்சுக்கிட்டு இப்படி என்னம்மா சொல்கிற அம்மா அப்படிங்கிறதும், நான் இவ அட கழுத, நான் இவ்வளவு நாள் சாமின்னு சொன்னதே மோடி சாமியை தானேன்னு சொல்கிறப்பெல்லாம் வடிவேலு மாதிரியே இருக்குது. எதுக்கு வடிவேலு மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை அதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க? கண்டிப்பாக வடிவேலு இந்த மாதிரி படத்தில் நடிக்க மாட்டார். ஸோ வடிவேலு மாதிரியே தோற்றம் உள்ள ஒருத்தரை வச்சு அவர் சென்டிமெண்ட்டாக சீரியஸாக ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சியை வச்சு பண்ணியிருக்கிறாங்க. இது நான் என்ன என்ன சொல்ல வரோம் இதில் மூலமாகனா, சினிமா இண்டஸ்ட்ரியை முழுக்க வலதுசாரிகள் கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட பணம் இருக்குது. அவர்கள் தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக, பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு எதிராக இந்த ஒரு படம் காஷ்மீர் ஃபைல்ஸ்னு எடுத்தாங்க, அப்புறம் இந்த கேரளா ஸ்டோரின்னு எடுத்தாங்க.
அப்புறம் இந்த பேன் இண்டியாங்கிற கான்செப்டில் இவங்க கொண்டு வரக்கூடிய படங்கள் எல்லாமே ஒரு இந்துத்துவ மறைமுக அஜெண்டாவை கொண்டு வர்றதான். இந்திய இந்திய தேசபக்தி அப்படி இப்படின்னு இவங்க சொல்கிறது எல்லாமே இந்து மத புராண இதிகாசங்களை மையப்படுத்தியே கதாநாயகர்களை கொண்டு வர்றது. இது இப்போ கூட கல்கின்னு ஒரு படம், எல்லா படத்துலையும் பாருங்க, புராணங்கள், இதிகாசங்கள், அவதாரங்கள், கிருஷ்ணர், ராமர் இதோடு இணைந்து இணைந்தே கதாநாயகனை கொண்டு வந்து அவன் ஒரு சர்வ வல்லமை படைத்த கதாநாயகன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஸோ சினிமாவிலையும் அவங்க தொடர்ச்சியாக வலதுசாரிகள், ஒரு இந்துத்துவ அமைப்பினர் முழுமையாக அதை கைப்பற்றியிருக்கிறாங்க. இவங்களுடைய அந்த படம், அந்த காஷ்மீர் ஃபைல்ஸை சர்வதேச அளவில் திரைப்படம் வெளியிடும் போது ஒரு யூத இயக்குனர் பார்த்துட்டே கதறினாரு, ஏய் அப்பா, இவ்வளோ இன வெறுப்பு, இவ்வளோ இன ஒதுக்கல் உங்கள் நாட்டில் இருக்கா? சொந்த மக்கள், சொந்த முஸ்லீம் மக்களை இவ்வளோ தூரம் அந்நியப்படுத்தி கேவலப்படுத்தி ஒரு படம் எடுத்திருக்கீங்களேன்னு சர்வதேச திரைப்பட விழாலே மறண்டு போனாங்க. அப்படி ஒரு மோசமாக காஷ்மீர் ஃபைல்ஸு, அந்த படத்துக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கெல்லாம் லீவ் விட்டு போய் அந்த படத்தை பார்க்க சொன்னாங்க. கேரளா ஸ்டோரிங்கிற ஒரு படத்தில் கேரளாவில் உள்ள முஸ்லீம்கள் எல்லாரும் இந்து பெண்களை குறி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அக்கா தங்கச்சி மாதிரி பழகி அப்படியே தான் அண்ணங்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க, ஃப்ரெண்ட்ஸாக பழகி தான் அண்ணனோட கல்யாணம் பண்ணி வச்சு மதம் மாற்றி அவங்கள ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதியாக மாற்றிடுறாங்கன்னு என்னென்னமோ கதைகள். கேட்டால் இத்தனை பெண்கள் வந்து இந்து பெண்கள் காணாமல் போயிருக்கிறாங்க, உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டதுங்கிறாங்க. கடைசியில் பார்த்தா அங்கே அப்படி ஒரு ஆய்வு செஞ்சால் அப்படி யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணலை, அப்படி ஒரு விஷயமே நடக்கலை. இப்படியாக தொடர்ச்சியாக ஒரு இஸ்லாமிய வெறுப்பு, குறிப்பாக தமிழ் மாணவர்கள், ஏழை மாணவர்கள், எளியவர்கள், இவர்கள் படிப்பை குறிவைத்து ஒரு தேசிய அளவில் ஒரு நுழைவுத் தேர்வு, ஒரே கல்வி ஒரே நாடு, ஒரே தேர்வு ஒரே நாடுங்கிற கான்செப்டில் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் நடிகர் விஜய் கூட இதுக்கெல்லாம் கண்டிச்சிருந்தார். இந்த மாதிரி நீட்டுங்கிறது மாணவர்களுக்கு வந்து எதிரானது, அதை உடனடியாக நிறுத்தி ஆகணும், ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்வுங்கிறது ஏற்புடையது அல்ல அப்படிங்கிற விஷயத்தை விஜய் கூட சொல்லியிருந்தார். ஸோ தமிழ்நாடே எதிர்க்கிற ஒரு விஷயத்தை இவங்க ஒரு திரைப்படமாக எதிர்க்கிறாங்கன்னா இவங்களுடைய மனநிலை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மருத்துவ கட்டமைப்பில் இவங்க நீட்டு கொண்டு வருவதற்கு முன்பு இருந்தே தமிழ்நாடு தான் இந்தியாவில் முதலிடம். ஹாஸ்பிட்டல் டூரிசம்ங்கிற ஒரு கான்செப்டில் மெடிக்கல் டூரிசத்தில் தமிழ்நாடு தான் முதலிடம். மதுரை மதுரை அரசு மருத்துவமனையாக இருக்கட்டும், சென்னை அரசு மருத்துவமனையாகட்டும், இங்கே இருக்கக்கூடிய அரவிந்த் கண் மருத்துவமனை சென்னையாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், சங்கர நேத்திராலயம் எதுவாக இருந்தாலும் சென்னையில் உள்ள மருத்துவ கட்டமைப்பு தான் இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டும் வகையில் அமைந்திருக்கிறது. பெரிய பெரிய மத்திய அமைச்சர்கள் இவங்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா இங்கே சென்னைக்கு தான் வராங்க. அப்படி ஒரு மருத்துவ கட்டுமானத்தையும் மருத்துவர்களையும் உருவாக்கியது எது? தமிழ்நாட்டினுடைய கல்வி திட்டம். ப்ளஸ் டூவில் மார்க் வாங்கிட்டு போன டாக்டர்ஸ் தான் அந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க. கூலி வேலை பார்த்தவங்க, விவசாய வேலை பார்த்தவங்க, செருப்பு தைக்கிறவங்க, இந்த மாதிரி எளிய குடும்பத்து பிள்ளைங்க எல்லாரும் டாக்டர் ஆனது காரணம் அந்த சிஸ்டம் தான். அதை ஒழித்து விட்டு நாங்கள் நீட்டை கொண்டு வரோம், நாங்கள் நீட்டை கொண்டு வரோம், நீட்டு மூலமாக தரமான மாணவர்கள் உருவாக்குறேன்னு கிட்டத்தட்ட இந்த ஏழு ஆண்டுகளில் எத்தனை உயிர்கள், எத்தனை மாணவர்கள், எத்தனை பெற்றோர்கள் உயிரை காவு வாங்கியிருக்கு.
எத்தனை பேரை மருத்துவ கனவை தன்னம்பிக்கையை உடைச்சு மூணு நான்கு வருஷமா திருப்பி திருப்பி எழுதி பைத்தியமாகி என்ன போகிறதுன்னு தெரியாமல் அவன் எதுக்குமே லாய்க்கு இல்லாமல் டுவெல்த்தில் அவ்வளோ மார்க் எடுத்தும் கடைசியில் மெடிசன் ஆக முடியாமல் அந்த கனவு தகர்ந்து கடைசியில் என்ன ஆக முடியும், ஸோ வேற பையன் மாதிரி பிஏ பிஎஸ்சி எடுக்காமல் ஒரு மாதிரி குழம்பி போய் நிற்கிற நடுத்தர வர்க்க மாணவர்கள் எத்தனை பேர். இதுக்கெல்லாம் இப்படி தமிழ்நாடு தவித்து கொண்டு இருக்கும்போது எவ்வளோ உண்மைக்கு மாறா அப்பட்டமாக இப்படி வடிவேலு மாதிரி ஒரு மிமிக்ரி பண்ணி இவங்க வந்து நீட்டுக்கு எதிராக ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. இதை விஜயே ஏற்றுக்க மாட்டார். இப்படி ஒரு படம் வந்தால் கண்டிப்பாக விஜயே ஒரு அறிக்கை விடுவார்னு தான் நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு படத்தை இந்துத்துவ சிந்தனையாளர்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய டார்கெட்டே தமிழ்நாடு எல்லாத்துலேயும் முன்னேறி இருக்குது, கல்வியில் முன்னேறி இருக்கிறது, மருத்துவத்தில் முன்னேறி இருக்கிறது, சுகாதாரத்தில் முன்னேறி இருக்கிறது. அதற்கு காரணம் இடஒதுக்கீடு. கிராமப்புற மாணவர்களும் படிக்கிறாங்க, பெண்களும் படிக்கிறாங்க, தலித்துகள் படிக்கிறாங்க, பழங்குடி எல்லோருக்கும் படிப்பதற்கான வாய்ப்பை வசதியை இந்த தமிழ்நாடு ஏற்படுத்தி தந்திருக்கிற காரணத்தினால் இவர்கள் எப்படியாவது இதை குழப்பி விடணும், கொஞ்சம் குட்டையில் ஏதாவது கல்லை தூக்கி போட்டு குழப்பி விடணும் அப்படிங்கிறதுக்காண்டியே இவங்க இந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ நீட்டுங்கிறது ஒரு சரியானது, நீட்டுக்கு எதிர்த்து தமிழ்நாடு போராடுது அப்படின்னு தமிழ்நாட்டு தலைவர்களை கொச்சைப்படுத்தி இப்படி ஒரு படத்தையும் இப்படி ஒரு வசனத்தையும் வச்சு இந்த படத்தை எடுத்துருக்கிறாங்க. இந்த படம் வருமானு எனக்கு தெரியல, ஏன்னா இவர் எடுத்த முன்னாடி படமே வரல. இவங்க படம் தேட்டரில் வரணுங்கிறதுக்காக பண்ணுறது கிடையாது. இந்த சமூகத்தில் ஒரு அதிர்வை உண்டு பண்ணணும், ஒரு உண்மைக்கு மாறான கருத்தை வந்து இப்படி பிரச்சாரம் செய்யணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. சினிமா ரசிகர்கள் உண்மையில் நல்ல படங்களை கொண்டாடுவாங்க, நல்ல விஷயங்களை ஏற்றுக்குவாங்க. அடிப்படையில் நமக்கு எதிரான படம்னு தெரிஞ்சால் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி படங்கள்லாம் எடுபடாது. நீங்கள் எல்லாம் கவனிச்சு பாருங்களேன். இப்போ படங்கள் வந்து நான் நான் ஏற்கனவே அந்த கடந்த முறை அந்த கவுண்டம்பாளையம் இதுக்கு அதை தான் சொன்னேன். சேரன் பாண்டியன், நாட்டாமை, பொன்னுமணின்னு கவுண்டர் சமுதாயத்தை வச்சு வச்ச படங்கள்லாம் ஓடி இருக்கு. ஆனால் வெளிப்படையாக இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரனை அடிப்போம், அந்த ஒரு ஜாதிக்காரன் கெட்டவன் ஒரு ஜாதிக்காரன் நல்லவன் சொன்னால் அது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு மோசமான உண்மைக்கு புறமான கருத்துக்களை வைத்து இந்த மாதிரி படங்களை வலதுசாரிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். முற்போக்காளர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள், மக்களின் நலனில் அக்கறை கொண்டவர்கள், தமிழ் உணர்வாளர்கள், மாநில சுயாட்சி பேசக்கூடியவர்கள் உண்மையில் இதையெல்லாம் மறுத்து ஒரு நல்ல படைப்புகளை உண்மையான சினிமாவாக, கமர்ஷியல் சினிமாவாக தர வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற சினிமா குறித்த உரையாடல்கள், நேரா நேர்காணல்கள், கருத்தாளமிக்க க உங்களுக்கு கருத்தாக்கங்கள், சினிமா குறித்து பல்வேறு புதிய செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.